ஒரு ஜாஃபர் சாதிக்க பிடிச்சா பத்தாதுங்கண்ணே. செய்தித்தாள்ல பிலிம் ப்ரொடியூசர்னு போட்டிருக்கீங்க, இன்னொரு செய்தித்தாள்ல ட்ரக்னு போட்டிருக்கீங்க. ஆனா எங்கேயுமே ஒரு சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை காணாம பிஜேபி காரங்க ரோட்ல நடந்து போய் ஏதாச்சும் கீழே விழுந்துட்டா கூட பிஜேபி அப்படின்னு போடுறீங்க. திமுகவுடைய முக்கியமான புள்ளி என்பதை யாரும் மறுக்க கூடாது, மறைக்க கூடாது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
திமுகவுடைய முக்கிய புள்ளிகளே சாராய ஆலை நடத்திவிட்டு ஒரு ஜாஃபர் சாதிக்க பிடிச்சிட்டு நான் போதை கலாச்சாரத்தை ஒழித்து விடுவேன்னா அது ஒழியாதுங்க. மாவட்ட தலைவரும் தாமு அன்பரசனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இடையில நான் என்னென்ன தாமு அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் போதும். முதல்ல அன்பரசன் அவர்கள் எங்க மாவட்ட தலைவர் மீது கை வைக்கணும். அதை தாண்டி அப்புறம் நான் இருக்கேன், என் மேல கை வைக்கணும். அப்புறம் என்னை தாண்டி மோடி ஐயா இருக்கார். இப்ப ட்ரக்ஸ் இஷ்யூ பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. அதுவும் நேற்று என்சிபி அதிகாரிகள் வந்து டெல்லியில பிரஸ் மீட் நடத்தியிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக ஜாஃபர் சாதிக்கினுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு செய்தி குறிப்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஹோட்டல் வாங்கினது, அதன் பிறகு மங்கை என்கின்ற படத்துக்கு வந்து முழுவதுமாக ட்ரக்ஸ் மூலமாக வந்த பணத்தின் மூலமாக அந்த மங்கை படத்தை ஃபைனான்ஸ் பண்ணது. அதன் பிறகு தமிழகத்துல அரசு அரசியல் சார்ந்த புள்ளிகளோடு இருக்கக்கூடிய தொடர்பு, அது மட்டும் இல்லாம ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் பெண். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, நான் நிறைய செய்தித்தாளை பாக்குறேன். ஒரு செய்தித்தாளர்ல செய்தித்தாள்ல பிலிம் ப்ரொடியூசர்னு போட்டிருக்கீங்க, இன்னொரு செய்தித்தாள்ல ட்ரக்னு போட்டிருக்கீங்க. ஆனா எங்கேயுமே ஒரு சார்ந்திருக்கக்கூடிய கட்சியை காணாமே. இன்னைக்கு பிஜேபி காரங்க ரோட்ல நடந்து போய் ஏதாச்சும் கீழே விழுந்துட்டா கூட பிஜேபி அப்படின்னு போடுறீங்க. அதனால் இன்னைக்கு அவர் திமுகவுடைய முக்கியமான புள்ளி என்பதை யாரும் மறுக்கக்கூடாது, மறைக்கக்கூடாது. காரணம், திமுகவுடைய அயலக அணியில ஒரு பெரிய புள்ளியாக இருந்து அதன் மூலமாக நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லா பகுதியிலும் கூட தன்னுடைய ட்ரக் நெட்வொர்க் அது பலப்படுத்துவதற்கு திமுகவை பயன்படுத்தி கொண்டார். அதே நேரத்தில் திமுகவுடைய முக்கியமான தலைவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தவர். அதனால் தமிழக மக்கள் அதை கூர்ந்து பார்க்கறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல போதை கலாச்சாரத்தை முழுவதுமா ஒழிக்க வேண்டும் என்றால் ஒரு ஜாஃபர் சாதிக்க பிடிச்சா பத்தாதுங்கண்ணே. அரசு நடத்தக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும், அது வந்து ரொம்ப முக்கியம். இரண்டாவது, அரசே ஒரு போதை கலாச்சாரத்தை உருவாக்கிவிட்டு திமுகவுடைய முக்கிய புள்ளிகளே சாராய ஆலை நடத்திவிட்டு ஒரு ஜாஃபர் சாதிக்க பிடிச்சிட்டு நான் போதை கலாச்சாரத்தை ஒழித்து விடுவேன்னா அது ஒழியாதுங்கண்ணா. இதை மக்கள் உணர்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவருடைய வாக்கும் கூட இதை சார்ந்து இருக்கும் என்று நம்புகின்றேன். அதனால் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் கூட என்சிபி அதிகாரிகள் தெய்வ தாட்சணியம் இல்லாம அவர்களை பிடிக்க வேண்டும், அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும், நீதியின் முன்பு நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கு.
சார் சார் பல்லாவரம்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசும்போது திமுகவை ஒழிச்சிருவான்னு மோடி சொல்றாரு, நான் அமைச்சரா மட்டும் இல்லைன்னா அவரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு பேசியிருக்காரு.
வேற என்ன? அதுக்கு நேற்று தான் எங்க மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். என்ன சொன்னார் அவரு?
ஆமா, மாவட்ட தலைவர் கண்டனம் தெரிவிச்சு.
இருக்காங்க.
கண்டனம் தெரிவிக்கல, மாவட்ட தலைவர் வேற ஏதாவது சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்திருந்தா மாவட்ட தலைவர் மேல கை வைன்னு சொன்னாரா?
நாங்க தலைமை ஒரு ஒரு அப்பாவுக்கு பிறந்திருந்தா.
அப்படி சொன்னாரா? சரி. அதனால அதனால மாவட்ட தலைவரும் தாமு அன்பரசனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இடையில நான் என்னென்ன தாமு அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் போதும். அந்த வேதான பத்திரிகையாளர் சந்திப்பதோ காரசாரமா பேசியிருக்காரு. அதனால முதல்ல அன்பரசன் அவர்கள் எங்க மாவட்ட தலைவர் மீது கை வைக்கணும். அதை தாண்டி அப்புறம் நான் இருக்கேன், என் மேல கை வைக்கட்டும். அப்புறம் என்னை தாண்டி மோடி ஐயா இருக்கிறான். ஸோ ரெண்டு படி தாண்டி தானே போகணும். முதல் படி வரும் பொழுது தாண்டு வரான்னு பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது படி நான் இருக்கேன்ல. அதனால வெத்து வேட்டெல்லாம் பேசாமனே எங்க மாவட்ட தலைவர் நேற்று சவால் விட்டுருக்காரு. அதனால மாவட்ட தலைவருடைய சவாலை ஏத்துக்கிட்டு ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மீது கை வைக்கட்டும், அதன் பிறகு நான் பேசுறேன்.
ஆனா திமுக கூட்டணியில வந்து இஸ்லாமியர்களுக்கு போதுமான ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. ஆஹ் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும் ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. மனிதநேய மக்கள் கட்சி மிக நாட்களாக தான் கூட்டணியில இருக்காங்க.
பெரிய கொஸ்டின் கேட்பாங்க.
அவங்கள மதிக்காம இவங்க பேச்சுவார்த்தை மட்டும் கொடுத்து சீட்டு கொடுக்காம இருக்கிறது ஒரு அதிர்ச்சியா இருக்கு.
அண்ணே இதெல்லாம் விட்டுருங்கண்ணே, அந்த சீட்டு டிராமாலாம் விட்டுருவேனே. அவர்கள் எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதை கொடுக்காது. தொடர்ந்து தான் பார்க்கறது, புதுசு கிடையாது. எலெக்ஷன் நேரத்துல பகடை காய்களாக பயன்படுத்துவது மட்டும்தான் திமுகவினுடைய நோக்கம். அதனால அந்த சீட்டு டிஸ்ட்ரிபியூஷனுக்குள்ள போலனே. நான் கேட்கிறேன், கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்கன்னு நான் கேட்கிறேன். நீங்க பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க, பதில் நான் சொல்றேன். நான் சொல்றேன் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ல இருந்து, ஹஜ் யாத்திரையிலிருந்து, அவர்களுக்கென்று கொண்டு வந்திருக்கக்கூடிய மைனாரிட்டி கான்சென்ட்ரேஷன் கிளஸ்டர் திட்டத்திலிருந்து நிறைய சொல்ல முடியும். திமுக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எலெக்ஷனுக்கு பகடைக்காயாக இஸ்லாமிய சகோதரர்களை கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால நீங்க சீட்டு கொடுக்கிற கேள்வி எல்லாம் ரெண்டாவது கேள்வி. நான் முதல் கேள்விக்கே உங்ககிட்ட பதில் இல்லையில்ல.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.